பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே அய்யர்மலை ரெத்தினகிரீஸ்வரர் கோவிலில் உண்டியல் என்னிக்கை. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே அய்யர்மலை ரெத்தின கிரீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவில் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருந்து வருகிறது. மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை பக்தர்கள் செலுத்திய காணிக்கையை உண்டியல்களில் திறந்து கணக்கீடு செய்து கோவில் வங்கி கணக்கில் வர வைப்பது வழக்கம். இந்த வகையில் கோவில் அடிவாரத்தில் உள்ள நூற்றங்கால் மண்டபத்தில் எட்டு உண்டியல்கள் கரூர் தாந்தோணி மலை கல்யாண வெங்கட்ராமன் கோவில் உதவி ஆணையர் இளையராஜா தலைமையில் குளித்தலை ஆய்வாளர் மாணிக்க சுந்தரம், கோவில் செயல் அலுவலர் தங்கராஜு ஆகியோர்கள் முன்னிலையில் உண்டியல் திறக்கப்பட்டு கோவில் பணியாளர்கள் மற்றும் அரசு பள்ளி மாணவ, மாணவிகள் காணிக்கையை எண்ணி கணக்கிடும் பணியில் ஈடுபட்டனர். இதில் ஐந்து லட்சத்து எண்பத்து மூவாயிரத்து ஐநூற்று நாற்பத்தொன்பது ரூபாயும் ரோப் கார் உண்டியலில் முப்பது ரூபாய் தொள்ளாயிரத்து இருபத்தாறு காணிக்கையாக செலுத்தியது தெரியவந்தது. மொத்தம் ரூபாய் ஆறு லட்சத்து பதினான்கு ஆயிரத்து நானூற்று எழுபத்தைந்து ரூபாய் கோவில் வங்கி கணக்கான குளித்தலை இந்தியன் வங்கியில் வரவு வைக்கப்பட்டது. குளித்தலை செய்தியாளர் வீரதியாகராஜன்.
Snow Music Studio. Snow Music Studio.
இத்துடன் இடிமுரசு செய்திகள் முடிவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இடிமுரசு டிவிக்கு.